இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஒரு ஜாதகருக்கு நோய் என்றாலே ஆறாம் பாவத்தை குறிக்கும். ஆறாம் பாவத்தை எடுத்து ஆய்வு செய்து நோய், நோயினுடைய தன்மைகள், வேதனைகள் பற்றித்தான் கூற முடியும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்ன பாவம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த லக்ன பாவம் நோய் என்ற இந்த விஷயத்துல எப்படி செயல்படுகிறது என்பதை பார்த்தோமானால், நாம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் அல்லது ஒரு ஏசி மெஷின் பொருத்துகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமான மின் வரவு, தவறான உபயோகம் மற்றும் தயாரிப்பு குறைபாடு போன்ற பல காரணங்களால் நாம் வாங்கிய மின் சாதனங்கள் பழுதடையக்கூடும். அவற்றை ரிப்பேருக்கு கொடுத்து சீர் செய்து மறுபடி உபயோகப்படுத்துகிறோம் அல்லவா? இது போலத்தான் மனிதருக்கு ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் பல காரணங்கள் உள்ளன. வம்சாவளியாக சிலருக்கு உடலில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். உணவு பழக்கம் காரணமாக சிலருக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் காரணமாகவும் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இங்கே சொல்லப்படும் வியாதிகளை பற்றி கேட்டு யாரும் மனம் கலங்க வேண்டியதில்லை. இவை அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும் வண்ணம் பொதுவாக கூறப்பட்டிருப்பவைதான். உதாரணமாக மன ரீதியாக பிரச்சனை வரும் என்று குறிப்பிட்டால் அனைவருக்குமே அப்படி வரும் என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டியதில்லை. வியாதிகளை பற்றி சொல்வது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை குறிப்பே தவிர கட்டாயம் இந்த வியாதிகள் எல்லாம் வரும் என்று அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. மற்றபடி ஒரு ஜாதகரின் பாக்கியஸ்தானம் வலுத்திருந்தாலும், ஆயுள் பாவம் வலுத்திருந்தாலும், யோகஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்வையிட்டாலும், ராசிக்கு அதிபதி பார்வையிட்டாலும், அல்லது நல்ல தசா புத்திகள் நடந்தாலும் வியாதிகள் பெரிய அளவில் எந்த தொல்லையும் செய்யாது. தலைக்கு வந்தது தலப்பாகையுடன் போகக்கூடியதாகவே அமையும். இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கான உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோமானால், சிம்ம ராசிக்காரர்களுக்கு தலைநோய், கண் நோய், முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், பித்தத்தின் ஆதிக்கத்தால் மஞ்சள் காமாலை, சிறுநீர் சம்பந்தப்பட்ட தொல்லை, தலை சுற்றல், லோ பிபி மற்றும் ஹை பிபி ஆகியன வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
ஆயுதங்களால் வரக்கூடிய தொல்லையும் உண்டு. அரசாங்க தண்டனையும் சிம்ம ராசிக்கு உரிதானதே. கடுமையான அரசாங்க பயம், அரசாங்க பீதி, அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவது இவையெல்லாம் பொதுவானது. ஆனால் சிம்ம ராசி பலமடைந்தால் இதற்கு நேர்மாறாக அரசாங்கத்தில் தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பும் தேடி வரும். பலமான ஜாதக அமைப்பு இருந்தால் ராஜ தண்டனையாக இல்லாமல் ராஜ நட்பும் கிடைக்கலாம். மற்றபடி ஒரு ஜாதகரின் பாக்கியஸ்தானம் வலுத்திருந்தாலும், ஆயுள் பாவம் வலுத்திருந்தாலும், யோகஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்வையிட்டாலும், ராசிக்கு அதிபதி பார்வையிட்டாலும், நல்ல தசா புத்திகள் நடந்தாலும் வியாதிகள் பெரிய அளவில் எந்த தொல்லையும் செய்யாது. தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போகக்கூடியதாகவே அமையும். சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு உடலில் இடது பாகத்தில் தொல்லை இருக்கும். மன வருத்தம், படபடப்பு இது போன்ற கவலைகள் அதிகமாகவே இருக்கும். வாதம் சம்பந்தப்பட்ட தொல்லையும் உண்டு. பின் வயதில் மருந்துகளை சற்று அதிகம் சாப்பிடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தைரியமானவர்கள். ஆனால் ராசிநாதன் பலம் குறைந்திருந்தால் இந்த வியாதிகள் அதிகப்படும். ஆரோக்கிய விஷயத்தில் குறிப்பாக உடலின் இடது பாகத்தில் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பொருட்களை தொலைப்பதால் ஏற்படும் பதட்டம் கூட பிற்காலத்தில் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சதா சிந்தித்து பின்னால் பயப்படுவதற்கும் அந்த பயமே பின்னால் வியாதியாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதாவது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் என்று கூட சொல்லலாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் டென்ஷனை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். நிறைய விஷயங்களை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்வது நல்லது. சில விஷயங்களை குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்வது நல்லது. எந்த செயலை செய்வதற்கும் முன்னால் யோசித்து செய்வது நல்லது. படபடப்பை தவிர்ப்பதும் நல்லது. குறிப்பாக கோபத்தை இவர்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கோபம், டென்ஷன் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டுமானால் இவர்கள் தினமும் நடைப்பயிற்சி மற்றும் தியான பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. தவிர தினமும் பேட்மிண்டன், டென்னிஸ் போன்ற விளையாட்டுகளை விளையாடுவது நல்ல பலன்களை தரும். இவை தவிர சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் மனதிற்கு பிடித்த இசையை, அது கர்நாடக இசையோ அல்லது மெல்லிசையோ, தினமும் உறங்க போகும் நேரத்தில் அரை மணி நேரமாவது கேட்பது நல்லது.
வளமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். திடீரென்று சில சமயங்களில் என்ன காரணம் என்று தெரியாமலேயே உங்களது உடல் நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடும். உடல் நலம் குன்றி போகவும் கூடும். இது எதனால் என்று புரியாமல் குழம்பி போவீர்கள். உங்களது இந்த நிலைக்கு காரணம் கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம். இதை அலட்சியமாக ஒதுக்கிவிட முடியாது. சாலையில் செல்லும் போது முன்னால் சென்று கொண்டிருக்கும் ஒருவரின் முதுகையே சற்று நேரம் உற்று பார்த்து அவர் திரும்பி பார்க்க வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தோமானால் முன்னால் செல்பவர் திடீரென்று திரும்பி பார்ப்பார். இந்த அனுபவம் உங்களுக்கு நேர்ந்திருக்க கூடும். அதேபோல் தெருவில் உறங்கிக் கொண்டிருக்கும் நாயின் ஒரு காதை ஒரு முகமாக உன்னிப்பாக பாருங்கள். உங்கள் பார்வை அதை தாக்கும். தூக்கத்திலேயே நாய் தன் காதை சொரிந்து கொள்ளும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? மனம் எதன் மீதாவது ஒருமுகப்பட்டு இயங்கினால் அந்த எண்ணத்துக்கு இவ்வளவு வலிமைகள் ஏற்படும். அதேபோல் மற்றவர்கள் உங்கள் மீது கொள்ளும் பொறாமையோ வெறுப்போ ஒரு முகமாகும் போது அதன் விளைவுகள் தீவிரமாகவே இருக்கும். மற்றவர்களின் இந்த மாதிரியான பார்வை உங்களை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாதபடி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வாரம் ஒரு முறை அல்லது 2 முறைகள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாரையாவது விட்டு உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போட சொல்லுங்கள். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அந்தி வேளைகளில் திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். திருஷ்டி சுற்றுவது என்பது உங்கள் மீது படிந்திருக்கும் பொறாமை மற்றும் வெறுப்பு எண்ணங்களை வலித்து எறிவதுதான். இது எவ்வாறு நிகழ்கிறது? நம் உடலானது பஞ்சபூதங்களின் ஆதிக்கத்தில் இயங்குகிறது. நமது உடலை சுத்தம் செய்யவும் இந்த பஞ்சபூதங்களின் உதவியைத்தான் திருஷ்டி சுற்றுவதன் மூலம் நாம் நாடுகிறோம். நீங்கள் மிகவும் களைப்பாகவும் சோர்வாகவும் இருக்கும் நேரங்களில் குளத்திலோ நதியிலோ அல்லது உங்கள் வீட்டு குளியல் அறையிலோ ஒரு குளியல் போட்டு பாருங்கள். உடலில் உடனே ஒரு புத்துணர்ச்சி கூடுவதை நீங்கள் உணர்வீர்கள். பஞ்சபூதங்களில் நீரானது இவ்வாறு உடலை தூய்மைப்படுத்துகிறது. அதேபோல் களைப்பாக இருக்கும் நேரங்களில் கடற்கரை, பூங்கா, கோயில் பிரகாரம் என ஒரு வெட்ட வெளியில் சற்று நேரம் அமர்ந்து பாருங்கள். புத்துணர்வை எய்துவீர்கள். காற்றும் வானும் உங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறது. நெருப்பாலும் நிலத்தாலும் உடலை தூய்மைப்படுத்த முடியும். கற்பூரம் ஏற்றியோ மண்ணில் விளையும் உப்பு, மிளகாய் அல்லது மண் இவற்றில் ஏதாவது ஒன்றை சற்று கையில் எடுத்துக்கொண்டோ உங்கள் உடலை சுற்றி பிரதட்சணமாகவும் அப்பிரதட்சணமாகவும் சுற்றச் செய்வதன் மூலம் உங்களது சூட்சும உடலில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை நெருப்பாலும் நிலத்தாலும் விலக செய்யலாம். இவ்வாறு குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறை திருஷ்டி சுற்றி போடுவதன் மூலம் கண்ணடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். கண் திருஷ்டியில் இருந்து நமது ஆரோக்கியமும் வளமான வாழ்வும் காக்கப்படும். திருஷ்டி சுற்றி போடுவதை காட்டிலும் அருமையான ஒரு தீர்வும் உள்ளது. அதுதான் தியானம். தியானமும் விஞ்ஞான பின்னணியை அடிப்படையாக கொண்டதுதான். இந்த பின்னணியை புரிந்து கொள்ள மெஸ்மெரிசம், ஹிப்னாடிசம் என்று நிறைய அறிந்து கொள்ள வேண்டியதாய் இருக்கும். ஆகவே இந்த பின்னணியை விளக்காமல் தியானம் செய் என்று மட்டும் நம் முன்னோர்களும் யோகிகளும் பதஞ்சலி போன்ற முனிவர்களும் கூறியிருக்கின்றனர். தகுந்த குரு ஒருவரை நாடி அவரது அருளால் தியானம் செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். தினமும் 15 நிமிடம் தியானம் செய்தாலே போதும். கிரகங்களால் பாதிப்பு உண்டாகாது. எந்த கண் திருஷ்டியும் எதுவுமே பண்ண முடியாது. காற்று கருப்பு அண்டாது. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை ஆகியவற்றாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தியானம் செய்வதன் மூலம் இவ்வளவு நன்மைகளையும் நம்மால் வெகு எளிதாக பெற முடியும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.